ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே ராகு கேது இவர்களுடைய சுபத்துவத்தை பற்றி காண உள்ளோம். எல்லா கிரகங்களும் எல்லா வீடுகளிலும் அசுபத்தன்மையோடு இருப்பது கிடையாது. அவர்கள் நின்ற வீட்டை பொறுத்து அவர்களுடைய சுபத்தன்மையும் அசுபத்தன்மையும் வேலை செய்கிறது. அகத்திய மாமுனிவர் இந்த ராகு கேதுவின் சுபத்துவத்தையும் அசுபத்துவத்தையும் பற்றி பாடலாக பாடி வைத்திருக்கின்றார். அவர் என்ன கூறுகிறார் என்றால், சந்திரனுடைய வீடான கடகம், குருவினுடைய வீடான தனுசு மீனம், செவ்வாயினுடைய வீடான மேஷம் விருச்சகம், சனியினுடைய வீடான மகரம் கும்பம், இந்த 7 ராசிகளிலும் ராகு கேது என்னும் பாம்புகள் சுபத்தன்மையோடு இருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார். எஞ்சிய 5 ராசிகளில்தான் அவர்கள் பாவிகளாக இருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார். எஞ்சிய ராசிகள் எவை எவை என்றால், சுக்கிரனுடைய ரிஷபம் துலாம், புதனுடைய மிதுனம் கன்னி, சூரியனுடைய சிம்ம ராசி. இந்த 5 ராசிகளில்தான் ராகு கேது பாவிகளாக இருக்கின்றார்கள். எஞ்சிய 7 ராசிகளிலும் ராகு கேது சுபத்துவத்தோடு தான் இருக்கிறார்கள், அவர்கள் நன்மையைத்தான் செய்வார்கள் என்று குறிப்பிடுகின்றார் அகத்திய மாமுனிவர் பாடலின் வாயிலாக. ரவி சனி செவ்வாய்தானும் இவர் மூன்றும் பெரும் பாவி, அரவு மதியரசன் வீட்டாராயிடிர் சுபரே ஆவர், வரவுதி சனி செய் வீட்டாராயிடிர் சுபரே ஆவர், உறவறிந்துரைக்கலாகு முபமது கேளாய் மாதே என்ற பாடலின் வாயிலாக ராகுகேதுவின் சூட்சமத்தை பாடுகின்றார் அகத்தியர். அரவு மதி என்று சொல்லப்படுகிற சந்திரன், அரசன் என்று சொல்லப்படுகின்ற குரு இவர்களுடைய வீட்டில் அமர்ந்தால் சுபரே ஆவர். சனி சேய், சேய் என்றால் செவ்வாய், இவர்களுடைய வீட்டில் அமைந்தால் சுபரே ஆவர் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் ரவி என்றால் சூரியன், செவ்வாய், சனி இவர் மூன்றும், இவர்கள் மூவரும் பெரும் பாவிகள் என்று குறிப்பிடுகின்றார்கள்.
என்னுடைய அனுபவத்திலே நான் பார்த்த வரையிலே ராகுவினுடைய திசையிலும் கேதுவினுடைய திசையிலும் முன்னுக்கு வந்தவர்கள் ஏராளமானவர்கள். ஆகவே உங்களுடைய ஜாதகத்திலே நான் மேலே குறிப்பிட்ட அந்த 7 ராசிகளிலே ராகு கேது அமைய பெற்று திசை நடத்தினார்களே என்றால் உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக நிச்சயமாக உறுதி செய்யப்பட்டது என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். பல நூல்களில் ராகு கேதுவை பற்றி பலவாறு சொல்லப்பட்டிருந்தாலும் அகத்தியரின் பாடல் ராகு கேதுவின் தன்மைகளை உரைக்கின்றது. அன்பர்களே, பெரும்பாலான அன்பர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய காணொளிகளை காணுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, என்னுடைய பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.